வைதிக கோஷ்டியினர் ராக் கிரீக் பார்க்கை நோக்கி அணி அணியாக படையெடுத்துக் கொண்டிருந்தனர். உண்ட மயக்கத்துடன் நடந்து கொண்டிருந்த கனப்பாடிகள் ஒருவர், என்ன இருந்தாலும் நம்ம தஞ்சாவூர் சைடை போல ஆகாது, இந்த வாஷிங்டன்ல பெரிய பெரிய கட்டடங்களாத்தான் கட்டி வச்சிருக்கா, ஆனா என்ன பிரயோஜனம், எந்த வீட்லயாவது ஒரு திண்ணை உண்டா சாப்பிட்டதும் படுக்கிறதுக்கு என்று குறப்பட்டார். ஓய் ராக், ராக் கிரீக் பார்க்ல வந்து பாரு, குளு குளுன்னு காத்து வீசும், எங்க பார்த்தாலும் பெஞ்ச் போட்டிருக்கோம் என்று கூறினார் சாம்போ சாஸ்திரிகள். அவ்வளவு பேரும் ஆங்காங்கே மரத்தடிகளில் கும்பல் கும்பலாக உட்கார்ந்து கல்யாண விமர்சனைகளை பத்தி சர்ச்சையில் ஈடுபட்டனர். அடடா, மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லருக்கு தான் என்ன மனசு என்ன மனசு என்று புகழ்ந்தார் ஒருவர். பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தனித்தனியா ரெண்டு கார் பிரசன்ட் பண்ணிருக்காளாமே என்றார் இன்னொருவர். ஆசீர்வாதத்தும் போது வந்த குவிந்த பிரசன்ட்டுகளெல்லாம் பாத்தீங்களா, எத்தனை ரிஸ்ட் வாட்ச், எவ்வளோ பா வெள்ளி பாத்திரம், எத்தனை டிரான்சிஸ்டர் என்று வர்ணித்தார் மற்றொரு சாஸ்திரிகள். ம், நமக்கெல்லாம் என்ன செய்ய போறாளாம் என்று கவலையோடு விசாரித்தார் வேறொருவர். தலைக்கு நூறு டாலர்னு பேசிக்கிறா என்றார் ஒரு கனபாடிகள். கைக்கு ஒரு ரிஸ்ட் வாட்ச் இல்லையா என்று கேட்டார் மற்றொருவர். காட்டன் சார் மனசு வச்சா எல்லாம் நடக்கும் என்றார் இன்னொருவர். மயிலாப்பூர் சாஸ்திரிகளே, ஒரு ரவுண்ட் த்ரீ not four போடுவோமா என்று கேட்டார் மாம்பலம் கனபாடிகள். அதுக்கு முன்னால ஒரு ரவுண்ட் வெத்தலை சீவலை போடலாம் என்றார் திருவல்லிக்கேணி தீட்சிதர். இது வாஷிங்டன் நகரம், திருவல்லிக்கேணி இல்ல, கண்ட இடத்துல துப்பப்படாது என்றார் மாம்பலம் கனபாடிகள். சம்மர் ஹவுஸில் பெண்டுகள் அலங்காரத்தில் ஈடுபட்டிருந்தனர். மணி மூணாகுதே, நலங்குக்கு நேரமாலையா என்று பொதுவாக இறைந்து கொண்டே போனார் ஐயாசாமி ஐயர். இன்னும் பிளேன் வரலையாம், புஷ்பத்துக்காக காத்திருக்கோம் என்றாள் அத்தை. சம்மந்தி வீட்டு டிஃபன் அனுப்பியாச்சா? டிஃபன் காஃபி அனுப்பியாச்சா? ஆ, ருக்கு, நீ ட்ரெஸ் பண்ணிட்டேயா என்று கேட்டுக்கொண்டே வந்தாள் மிஸ்ஸஸ் ராக். எல்லாம் ஆயிட்டுது மேடம், பூ வந்ததும் நலங்கு ஆரம்பிக்க வேண்டியதுதான் என்றான் பாப்ஜி. பாப்ஜி, ஈவினிங் ரிசப்ஷன் அரேஞ்ச்மெண்ட்லாம் எந்த மட்டும் இருக்கு? எத்தனை மணிக்கு கச்சேரி என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக். கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பிக்க வேண்டியிருக்கும் மேடம். ஏன்? பால்காட் மணி ஐயர் பிளேன்ல வந்ததால பிளேன் சத்தம் அவர் காதுலயே இருக்கான், அதனால ஸ்ருதி சேர்க்கறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுமா, கொஞ்சம் நேரம் போனா சரியாயிடும்னு சொல்றார் என்றான் பாப்ஜி. பரவாயில்ல, கர்நாடிக் மியூசிக்னா ஸ்ருதி தானே ரொம்ப முக்கியம் என்றாள் மிஸ்ஸஸ் ராக். உங்களுக்கு மியூசிக் கூட வருமா மேடம்? ஓ எஸ், பியானோ வாசிக்கிறதா எனக்கு பாஸ் டைம் என்றாள் மிஸ்ஸஸ் ராக். ஆழ்ந்த உறக்கத்தில் அழுந்தி கிடந்த பஞ்சுவை மெல்லிய கரம் ஒன்று தீண்டி எழுப்பியது. சுய உணர்வு பெற்ற பஞ்சு கண் விழித்து பார்த்தபோது கையில் காஃபியுடன் நின்று கொண்டிருந்த லல்லி மோகினி வடிவமாக காட்சியளித்தாள். அவளிடமிருந்து காஃபியை கையில் வாங்கி கொண்ட பஞ்சு thanks என்றான் சிரித்துக்கொண்டே. எல்லாரும் நலுங்குக்கு ரெடி ஆயிட்டாங்க என்றாள் லல்லி. தோ ஒன் மினிட் என்று கூறிவிட்டு எழுந்தான் பஞ்சு. பந்தலில் பெரிய பெரிய பவானி ஜமக்காலங்களை விரித்து நலுங்குக்கு வேண்டிய ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருந்தான் பாப்ஜி. புஷ்பங்கள் வந்ததும் டம்பர்டன் ஓக்ஸிலிருந்து மாப்பிள்ளையை மேளதாளத்துடன் அழைத்து வந்தனர். நலங்கு ஆரம்பமாயிற்று. இதற்குள் பந்தலில் துளி இடம் இல்லாதபடி அமெரிக்க பெண்மணிகளும் ராக்ஃபெல்லர் உறவினர்களும் கூடிவிட்டார்கள். மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர், கேத்தரின், லோரிட்டா மூவரும் பட்டுப்புடவை உடுத்தி நலுங்கு பாய்களுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டனர்.
கூட்டம் நலுங்கு காட்சியை காண மிகுந்த ஆவலுடன் காத்து கொண்டிருந்தது. முதலில் மாப்பிள்ளை ராஜா மணமேடையில் அமர்ந்தான். சற்று நேரத்துக்கெல்லாம் மணப்பெண் ருக்மணி அவன் எதிரில் நாணத்துடன் வந்து நின்றாள். நாயனக்காரர் ரெடியா என்று கேட்டார் அம்மாஞ்சி. நாதஸ்வரக்காரர் பி பி என்று சீவாளி எடுத்து ஊதி தாம் இருப்பதை அறிவித்துக் கொண்டார். ருக்கு, முதல்ல ஒரு பாட்டு பாடிட்டு மாப்பிள்ளைக்கு சந்தனம் பூசு என்று சொல்லிக் கொடுத்தாள் பெண்ணுக்கு மாமி. பந்தலில் கேலியும் சிரிப்புமாக அமர்க்களப்பட்டது. சைலன்ஸ் என்றார் அம்மாஞ்சி வாத்தியார். நலங்கிட ராரா ராஜகோபாலா என்று ருக்கு பாடிய போது அத்தனை பேரும் உற்சாகத்துடன் பலமாக சிரித்தார்கள். அமெரிக்கர்களுக்கு அந்த பாட்டின் அர்த்தம் விளங்கவில்லை. ஆனால் அவர்களும் மற்றவர்களுடன் சேர்ந்து கொண்டு சிரித்தார்கள். ராஜகோபாலா என்று தன் கணவன் பெயரை சொல்லிவிட்டு பாடிவிட்ட ருக்மணிக்கு அப்போதுதான் தன்னுடைய தவறு புரிந்தது. சட்டென்று வெட்கம் சூழ்ந்து கொள்ளவே நாக்கை கடித்துக்கொண்டு மௌனமாகிவிட்டாள். எதுக்கு எல்லாரும் சிரிக்கிறீங்க என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக். ருக்கு தான் ஹஸ்பண்ட் பெயரை சொல்லிட்டா, அதுக்கு தான் சிரிக்கிறோம் என்றாள் லோச்சனா. ருக்குவின் ஹஸ்பண்ட் நேம் அவ்வளவு ஹியூமரஸா என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக். இந்தியன் லேடிஸ் தங்கள் ஹஸ்பண்ட் பேரை சொல்லக்கூடாது என்றாள் லோச்சனா. சொன்னா என்ன, ரொம்ப வேடிக்கையா இருக்குதே உங்க கஸ்டம்ஸ் என்றாள் மிஸ்ஸஸ் ராக். ருக்கு பாடேண்டி, என்ன வெக்கம் என்றாள் அத்தை. அத்தை எனக்கு பாட்டே மறந்து போச்சு என்று கூறிவிட்டாள் ருக்கு. நான் பாடுறேன் என்று கூறிவிட்டு லோச்சனா பாடத் தொடங்கினாள். நலங்கிட ராரா ராஜகோபாலா என்று அவள் சிந்து பைரவியில் பாடி முடித்ததும் உள்ளூர் நாதஸ்வரக்காரர் தவில் வாத்தியத்தின் துணையின்றி அந்த பாட்டை அதே ராகத்தில் அப்படியே தன் குழலில் நையாண்டி செய்தார். அதை கேட்டு பந்தலே பீத்து கொண்டு போகும்படியாக சிரித்து குதூகலித்தனர் சுற்றியிருந்த பெண்மணிகள். அடுத்தாற்போல் ருக்கு தன் கணவனின் காலில் மஞ்சளை எடுத்து பூசி நலங்கினால் அழகான வரிகள் போட்டு முடித்தாள். ராஜா இப்போதான் ஓன் டேர்ன்டா ம் என்று தூண்டினான் மாப்பிள்ளை தோழன். உடனே ராஜா தன் மனைவி ருக்குவின் பாதங்களில் மஞ்சளை பூசி செம்மஞ்சால் கீற்றுகளை கண்டபடி இழுத்து முடித்தான். பின்னர் பெண்ணும் மாப்பிள்ளையும் சுட்ட அப்பளங்களை தங்கள் இரு கைகளிலும் எடுத்துக்கொண்டு ஒருவருக்கொருவர் சுற்றி பட் பட்டென்று மோதி உடைத்தார்கள். அந்த காட்சியை ஆங்காங்கே தத்தம் இல்லங்களில் டெலிவிஷனில் கண்டு களித்துக் கொண்டிருந்த அமெரிக்க மக்கள் அடடா, அப்பளங்களை வீணா உடைச்சு நொறுக்கிட்டாங்களே என்று வருத்தத்துடன் சூழ்கொட்டினர். கடைசியில் மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் தா தேங்காயை உருட்டி பந்தாடும் படலம் ஆரம்பமாயிற்று. தோழிகளின் விருப்பப்படி ருக்கு தேங்காயை உருட்டாமல் கெட்டியாக பிடித்து வைத்துக் கொண்டாள். ராஜா அந்த காயை அவள் கைகளிலிருந்து வெடுக்கென்று இழுத்து கொள்ள முயற்சி செய்தும் முடியாமற் போகவே எல்லோரும் கைத்தட்டி நகைத்தனர். கடைசியில் ருக்கு ஏமாந்திருந்த வேளையில் தேங்காயை பறித்து கொண்டு விட்டான் அவன். அதை கண்ட தோழியர்கள் ராஜாவை பார்த்து, இது பெரிய ஆம்பளத்தனமோ அடி ருக்கு, தேங்காயை நீ இழுத்துக் கொள்ளுடி என்றார். ஒரு தேங்காயை வச்சுட்டு எதுக்காக சண்டை போடுறாங்க, ஆளுக்கு ஒரு தேங்காய் கொடுத்துடலாமே என்றாள் அமெரிக்க மாது ஒருத்தி. கடைசியில் அத்தையும் மாமியும் வந்து ஆரத்தி சுற்றி காட்டியதும் நலுங்கு வைபவம் முடிவுற்றது. சரியாக ஆறு மணிக்கு ரிசப்ஷன் ஆரம்பமாயிற்று. சங்கீத வித்வான்களை மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தான் பஞ்சு. பிள்ளைக்கு தகப்பனாரான லால்குடி கோபால் ஐயர் வயலின் வித்வான் எங்க ஊர் பிள்ளாண்டான் என்று பெருமையோடு சொல்லிக் கொண்டார். மிருதங்க வித்வான் எங்க ஊர் பால்காட் என்று சொல்லி சிரித்தாள் லல்லி. சொந்த ஊர் அபிமானத்தை பாருங்களேன் என்றான் பஞ்சு. எங்க ஊர் ஆசாமி இங்க யாருமே இல்லையா என்று சுற்றுமுற்றும் பார்த்தபடி கேட்டுவிட்டு சிரித்தார் அரியக்குடி.
கச்சேரி முடிந்ததும் இரவு டின்னருக்கு எல்லோரும் இருந்து சாப்பிட்டு விட்டு போக வேண்டும் என்று உபசரித்தாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். இன்னொரு பக்கத்தில் டீ பார்ட்டி நடந்து கொண்டிருந்தது. ஏதாவது புதுமையாக செய்ய வேண்டும் என்பதற்காக தொன்னையில் ஐஸ்கிரீம் வைத்துக் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்திருந்தான் பாப்ஜி. மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் சோஃபாவில் அமர்ந்து கச்சேரியை ரசித்துக் கொண்டிருந்தனர். பாதி கச்சேரியில் அம்மாஞ்சி வாத்தியார் வந்து மணமக்களை அழைத்தார். எதுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்றீங்க என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக். பிரைடும் பிரைட் குரூமும் அருந்ததி பார்க்கணும் என்றார் அம்மாஞ்சி. அருந்ததினா அருந்ததினா அது ஒரு ஸ்டார். ஸ்டாரா? ஸ்டார்ஸ் எல்லாம் தான் முகூர்த்தம் முடிஞ்சு போயிட்டாங்களே என்றதா என்றாள் மிஸ்ஸஸ் ராக். சினிமா ஸ்டார் இல்ல மேடம், ஆகாசத்துல உள்ள அருந்ததி ஸ்டார் என்றார் அம்மாஞ்சி. அப்படியா, டெலஸ்கோப் வரவழைக்கட்டுமா என்று கேட்டாள் திருமதி ராக். அதெல்லாம் வேண்டாம், ஆகாசத்துல அருந்ததி நட்சத்திரம் இருக்கிற இடம் எனக்கு தெரியும் என்றார் அம்மாஞ்சி. ஆமா, நீங்க தான் சயின்டிஸ்ட் அம்மாஞ்சி ஆச்சே என்றாள் மிஸ்ஸஸ் ராக் சிரித்துக்கொண்டு. கல்யாணத்துக்கு வந்தவர்கள் எல்லோரும் அன்று மாலையில் மஞ்சள் நீராடி மகிழ்ந்தனர். மஞ்சள் நீரை ஒருவர் மீது ஒருவர் வீசிக் கொண்டிருந்ததை கண்ட மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர், ஏன் இப்படி எல்லாரும் எல்லோ வாட்டரை வேஸ்ட் பண்றீங்க என்று கேட்டாள். கல்யாணத்துக்கு வந்து போறவங்களுக்கு இப்படி ஒரு அடையாளம் பண்ணி அனுப்புறது எங்க வழக்கம். இவங்க துணியில் உள்ள மஞ்சள் கரையை பார்க்கறப்போ கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தவங்கன்னு மத்தவங்க புரிஞ்சுக்குவாங்க என்றான் பஞ்சு. அன்று இரவே பாதி பேருக்கு மேல் ஊருக்கு திரும்பி சென்று விட்டதால் கல்யாண வீடுகளையும் க கலகலப்பும் இழந்து காணப்பட்டது. காலையில் கிரகப்பிரவேசமானதும் சம்மந்தி வீட்டில் நமக்கெல்லாம் எதிர் விருந்து நடக்கும். அது முடிந்ததும் நாளைக்கு ஈவினிங் டைடல் பேசினில் பாலிகை விடணும், அப்புறம் நாங்களும் புறப்பட வேண்டியதுதான் என்றான் பாப்ஜி. எதிர் விருந்துனா என்ன என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக். ஆப்போசிட் டின்னர் என்று தமக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் அதை மொழிபெயர்த்தார் அம்மாஞ்சி. அத்தோடு மேரேஜ் கம்ப்ளீட் ஆயிடுமா, அப்புறம் சாந்தி கல்யாணம் இருக்கு என்றார் அம்மாஞ்சி. What what சாந்தியா? அது யாரு? ருக்கு கல்யாணம் ஒன்னே போதும், வேற யார் கல்யாணமும் இப்ப வேண்டாம் என்றாள் மிஸ்ஸஸ் ராக். முக்கோண வடிவமாக கோடு வரைந்து அந்த கோணங்களின் மூன்று முனைகளிலும் மூன்று புள்ளிகள் வைத்தால் எப்படி இருக்கும்? லிங்கன் மண்டபம், ஜெபர்சன் மெமோரியல், வாஷிங்டன் ஸ்தூபி ஆகிய மூன்றும் அம்மாதிரி அமைப்பில்தானே ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டு நின்றன. இந்த முப்பெரும் ஞாபக சின்னங்களுக்கு நடுவில் அமைந்திருப்பதுதான் டைடல் பேசின். வாஷிங்டன் நகரிலேயே இயற்கையும் செயற்கையும் கைகோத்து களிநடம் புரியும் அழகுமிக்க சூழ்நிலை இது. டைடல் பேசினை சுற்றிலும் வரிசையாக நிற்கும் செர்ரி மரங்கள் வசந்த காலத்தில் புஷ்பங்களாக பூரித்து சிரிக்கும் நாட்களில் ஆண் பெண் ஜோடிகள் அந்த தடாகத்தை சுற்றிலும் உல்லாசமாக உலவிக் கொண்டிருப்பார்கள். நிலவு இல்லாத நாட்களில் உயரத்தில் உள்ள சர்ச் லைட்டுகள் அந்த பூக்களின் மீது ஒரு ஒளி வெள்ளத்தை வீசி பாய்ச்சும் போது அந்த இடம் கண்கொள்ளா காட்சியாக திகழும். ஜெஃபர்சன் மண்டபத்துக்கு எதிரில் டைடல் பேசின் படித்துறையில்தான் பாலிகை விடுவதென முடிவு செய்யப்பட்டிருந்தது. திருமண கோஷ்டியினர் தங்கள் கார்களை அங்கே கொண்டு போய் நிறுத்தினார்கள். டைடல் பேசினும் செர்ரி மரங்களும் நிலவொளியை குடித்துவிட்டு போதையில் மயங்கி கிடந்தன. எல்லோரும் பாலிகை கிண்ணங்களுடன் காரை விட்டு இறங்கி தடாகத்தில் கரையில் போய் நின்றார்கள். ருக்குவும் ராஜகோபாலனும் வெள்ளி கம்பிகளாக முளைவிட்டிருந்த இளம் பாலிகை பயிர்களை தண்ணீரில் மிதக்க விட்டனர். எங்கிருந்தோ வேகமாக பாய்ந்து வந்த மீன் கூட்டம் ஒன்று அவற்றை கொத்தி கொண்டு போயிற்று.
லார்ஜ் மவுத் பாஸ் என்ற இந்த வகை மீன்கள் இங்கே அதிகம் என்றாள் மிஸ்ஸஸ் ராக். பாலிகை விடும் சடங்கு வெகு சீக்கிரமே முடிந்துவிட்டது. ஆனாலும் ஒருவருக்கும் அந்த இடத்தை விட்டு போகவே மனமில்லை. எல்லோரும் இப்படி புல்தரையில சற்று நேரம் உட்கார்ந்து சமாஷா பேசிட்டு இருக்கலாமே என்று யோசனையை வெளியிட்டாள் Missus Murthy. Very good idea. தோசையும் புளியோதரையும் செஞ்சுன்னு வந்திருக்கா, அதையும் இங்கேயே பிக்னிக் மாதிரி சாப்பிட்டு போயிடலாம் என்றார் ஐயாசாமி. எடுங்கோ அத என்றார் மாமா. அத்தையும் பாட்டியும் ஆளுக்கு இரண்டு தோசையும் கொஞ்சம் புளியோதரையும் எடுத்து வைத்தார்கள். மிளகா பொடி இருக்கா என்று நாக்கில் ஜலமூற கேட்டார் மூர்த்தி. சாப்பிட்டு முடிந்ததும் சற்று நேரம் எல்லோரும் தமாஷாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த இடத்துல உங்களோட சேர்ந்து ஒரு குரூப் போட்டோ எடுத்துட்டா எப்போ அது ஒரு ஞாபகமா இருக்கும் என்று தன்னுடைய விருப்பத்தை வெளியிட்டார் ஐயாசாமி. ஓ எஸ், அதுவும் சரியான யோசனை தான். ஜெஃபர்சன் மண்டப படிகளில் நின்று எடுத்துக்கலாமே என்றாள் மிஸ்ஸஸ் ராக். லோரிட்டாவும் வசந்தாவும் சற்று தூரத்தில் செர்ரி மரங்களை சுற்றி விளையாடி கொண்டிருந்தார்கள். போட்டோ என்றதும் சாம்பசிவ சாஸ்திரிகள் வாயில் இருந்த வெற்றிலை சாற்றை துப்பிவிட்டு வர ஓடினார். ஓய், கண்ட இடத்துல வெற்றிலை துப்பக்கூடாது, அமெரிக்கா பார்த்தா ஏதாவது நினைச்சுக்குவா என்று அம்மாஞ்சார் அம்மாஞ்சி கூறினார். என்ன நினைச்சுக்க போறா, ஆரத்தி சுத்தி கொட்டியிருக்குன்னு நினைச்சுப்பா என்றார் சாஸ்திரிகள். மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர் எல்லோருக்கும் நடுநாயகமாக நின்று கொண்டாள். அந்த சீமாட்டிக்கு இரு பக்கத்திலும் மணப்பெண்ணும் மாப்பிள்ளையும் நின்றனர். ஒரு பக்கம் சம்மந்தி வீட்டாரும் இன்னொரு பக்கம் பெண் வீட்டாரும் நின்று கொண்டனர். ஞாபகமாக பிள்ளைக்கு மாமாவை அழைத்து பிள்ளையின் பக்கத்தில் நிற்கச் சொன்னாள் மிஸ்ஸஸ் ராக். மாமாவுக்கு அதில் ரொம்ப திருப்தி. வசந்தாவும் லோரிட்டாவும் ருக்குவின் பக்கத்தில் நின்றார்கள். குழந்தைகள் கீழ்ப்படியில் வரிசையாக உட்கார்ந்து கொண்டன. லல்லியும் பஞ்சுவும் எங்க என்று திடீரென்று ஒரு குரல் எழுந்தது. அவங்க ரெண்டு பேரையுமே ரொம்ப நேரமா காணுமே, எங்காவது ஜோடியா கை கோத்துன்னு போயிருப்பாளோ, வசந்த காலமானோ என்று விசேஷ விஷமமாக சிரித்தார் அம்மாஞ்சி. இதற்குள் லல்லியும் பஞ்சும் தொலைவில் நடந்து வருவதை கண்டு கண்ட ஐயாசாமி அதோ வராளே என்றார். அவர்கள் வந்ததும், பஞ்ச் அதுக்குள்ள எங்க போயிட்டீங்க, குரூப்ல வந்து நில்லுங்க என்றாள் மிஸ்ஸஸ் ராக். குரூப் போட்டோ எடுத்து முடிந்ததும் எல்லோரும் காரில் ஏறி சம்மர் ஹவுஸை அடைந்தனர். சம்மந்தி வீட்டார் பெண் வீட்டார் இவர்களை தவிர எல்லோரும் இன்னைக்கு இரவே புறப்பட்டுடலாம் என்றான் பஞ்சு. சாஸ்திரிலாம் கூடவா என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக். ஆமா, அவங்களும் கொடுத்தான் என்றான் பஞ்சு. ஆமா அம்மாஞ்சி, அப்பு சாஸ்திரி, சாம்சன் சாஸ்திரி இவங்க மூணு பேர் மட்டும் நாளைக்கு போட்டோம். ஆயிரம் சாஸ்திரிஸ்ல யாராவது ஒருத்தர் இந்த ஜார்ஜ் டவுன்லேயே பர்மனண்டா இருந்து பிள்ளையார் கோயில் பூஜையை கவனிச்சுக்கிட்டோம் என்றாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். சரி மேடம், நான் அதுக்கு வேண்டிய ஏற்பாட்டை பண்ணிடுறேன் என்றான் பஞ்சு. சாஸ்திரிக்கெல்லாம் ஈச் டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் கொடுத்துருவோம், அதை தவிர ஆளுக்கு ஒரு வாட்ச் போதுமா என்றாள் மிஸ்ஸஸ் ராக். எதேஷ்டம்னா இந்த மாதிரி மனசு யாருக்கு வரும் என்றார் அம்மாஞ்சி. இந்தியாவின் வேதிக் கல்ச்சரை சாஸ்திரிங்க தான் காப்பாத்திட்டு இருக்காங்க. They are from the land of Shankaracharya. அவங்களெல்லாம் நல்லபடியா கௌரவமா வச்சுக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்றாள் மிஸ்ஸஸ் ராக். ஆஹா, சத்தியமான வார்த்தை என்றார் சாம்பசிவ சாஸ்திரிகள். அம்மாஞ்சி வாத்தியார், சாம்சன் சாஸ்திரி, அப்பு சாஸ்திரி மூணு பேருக்கும் each thousand dollars, one wrist watch and one scooter என்றாள் மிஸ்ஸஸ் ராக்.
சந்தோஷம் மிகுதியால் அம்மூவருக்கும் சற்று நேரம் பேச்சே கிளம்பவில்லை. அங்கிள் சாமி கூப்பிடுங்கள் என்றாள் மிஸ்ஸஸ் ராக். அவர் வந்ததும் உங்களுக்கு ஒரு கார் பிரசன்ட் பண்ணியிருக்கேன் என்றாள் மிஸ்ஸஸ் ராக். எனக்கா? எனக்கு எதுக்கு கார் என்று கேட்டார் பிள்ளைக்கு மாமா. நீங்க மனசு வைக்கலன்னா சம்மந்தி சண்டையே நடந்திருக்காதே. சம்மந்தி சண்டை நடக்கலன்னா நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப ஏமாந்து போயிருப்போமே என்று கூறி மாமாவின் கையை குலுக்கினாள் மிஸ்ஸஸ் ராக். அடுத்தாற்போல் பாப்ஜியை அழைத்து வந்து வைர மோதிரம் ஒன்றும் ரிஸ்ட் வாட்ச் ஒன்றும் அவனுக்கு பரிசாக கொடுத்துவிட்டு, பாப்ஜி உனக்கு நான் எப்படி நன்றி செலுத்துறதுனே தெரில, கடைசி நேரத்துல நீ டாக்ஸ் அனுப்பலன்னா ஜானவாசமே டல்லா போயிருக்கும் என்று அவன் முதுகில் ஒரு சொட்டு கொடுத்தாள். பஞ்சுவுக்கு என்ன கொடுக்க போறீங்க என்று கேட்டார் ஐயாசாமி. பஞ்சுக்கு நான் ஒன்னும் கொடுக்க போறதில்ல, thanks கூட சொல்ல போறதில்ல என்று கூறிய போது உணர்ச்சி பெருக்கில் அந்த சீமாட்டியின் குரல் கரகரத்தது. லல்லி, உனக்கும் நான் எதுவும் கொடுக்க போறதில்ல என்று கூறிய மிஸ்ஸஸ் ராக், பஞ்ச் இந்தா இவ்வளவு உனக்கு பரிசாகவும் லல்லிக்கு ஒன்ன பரிசாகவும் கொடுக்க போறேன். உங்க இருவருக்கும் அடுத்த மே மாசம் பால்காட்டுல திருமணம் நடக்கும், நானே நேர்ல வந்து அதை நடத்தி வைக்க போறேன் என்று இருவர் கைகளையும் சேர்த்து வைத்தாள். வாஷிங்டன் விமானக்கூடம். மணப்பெண் ருக்கு, மணமகன் ராஜா, பஞ்சு, லல்லி, பாப்ஜி, ஐயாசாமி ஐயர், அம்மாஞ்சி, சாஸ்திரிகள், மாமா, பாட்டி, அத்தை எல்லோரும் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லரிடம் வந்து ஒவ்வொருவராக விடை பெற்றுக் கொண்டிருந்தனர். மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர் பொங்கி வந்த கண்ணீரை துடைத்து கொண்டே, உங்களெல்லாம் விட்டு பிரியவே மனமே இல்லை. நீங்க எல்லாரும் என்கிட்ட ரொம்ப அன்போட பழகிட்டு இருந்தீங்க. உங்களையெல்லாம் மறுபடி எப்போ பார்க்க போறனோ என்றாள். அதுக்கு என்ன, சீக்கிரமே ரிஷி பஞ்சமி விரதம் எடுத்துக்கோங்க, நாங்க எல்லாரும் வந்து நடத்தி வைக்கிறோம் என்றார் அம்மாஞ்சி. அத்தையும் பாட்டியும் கட்டுசாத மூட்டையுடன் விமானத்தை நோக்கி நடந்தனர். மணப்பெண் ருக்மிணி கலங்கிய கண்களுடன் ராக்ஃபெல்லர் மாமிக்கு நமஸ்காரம் செய்தாள். அழக்கூடாது, ஸ்மைல் பண்ணணும், தெரிஞ்சுதா? அடிக்கடி லெட்டர் போட்டுக்கிட்டு இரு. நெக்ஸ்ட் இயர் நான் இந்தியாவுக்கு வரப்போ உன்னை போ பேபியோட பார்க்கணும் என்று செல்லமாக அவள் கன்னத்தை கிள்ளி விடை கொடுத்து அனுப்பினாள் ராக். எல்லோரும் ராக்ஃபெல்லர் மாமிக்கு கை கூப்பி நமஸ்காரம் செய்துவிட்டு போய் விமானத்தில் ஏறிக்கொண்டனர். விமானம் மேல் நோக்கி பறக்கத் தொடங்கியது. மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர் அந்த விமானத்தையே பார்த்த வண்ணம் கைகளை ஆட்டிக்கொண்டிருந்தாள். அந்த சீமாட்டியின் கண்களில் பனி திரையிட்டது.